புத்தி அப்படியே இருக்கு. வை. வேற என்ன எடுத்த? இந்த இதை தூக்கிட்ட வேற என்ன? ஓஞ்சல்றா.
எஞ்சல் இங்கில்ல வச்சேன்.
எங்கே வச்சு அப்படி போக வேண்டியதா ஏமாந்துட்டு.
ஃபேன்.
நீ பட்டிமன்றத்துக்கு கோச்சு போன மாதிரி தெரியலையே, மொத்தத்தையும் ஆட்டை போட வந்தால் மாதிரி இல்லை தெரியுது. சம்பளத்துக்கு எடுக்கல, நீ ஒரு வாரம் பட்டிமன்ற காசையிலே சேர்த்து எடுத்துருந்துருக்க. நான் கண்டிக்கிறேம்மா, நீ உட்காருமா. நான் கண்டிக்கிறேம்மா, நீ உட்காருமா. ஏய், இது ரெண்டு பைத்தியம் ஐயா.
ஆமாங்க, எனக்கு 13 வருஷமா தெரியும்.
இதை 10 வருஷமா தெரியுமியா, அதை 12 வருஷமா தெரியுமியா.
அதை 19 வருஷமா ஒரிஜினல் பைத்தியம்.
ஏய், இது பைத்தியம் ஐயா. ரெண்டு பைத்தியம் கிடையாதுயா, ரெண்டுமே லூசு.
அப்புறம் ஆறு
எனக்கு தெரியுமா?
என்னமோ குடும்பத்துல சந்தோஷம் உங்களுக்கு பொம்பளை பருப்பு கட்டையிறாலாம பருப்பு அவன் ஒழுக்கமா கிடைச்சிருது. எங்களுக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்கிறேன். வீட்டுக்குள்ள காலை வச்சாலே புடுங்குறா. உப்பு இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, தக்காளி இல்ல, வெங்காயம் இல்லை. அறுவு கட்டவளே, எந்த பொம்பளை வீட்டுல இல்ல இல்லைன்னு பஞ்சம் படிக்கிறாளோ அந்த குடும்பத்தில் லட்சுமி தங்க மாட்டா இருக்குதுன்னு சொல்லுனேன். அப்படியா? உப்பு டப்பா காலியா இருக்குது, அரிசி டப்பா காலியா இருக்குது, பருப்பு டப்பா காலியா இருக்குது, இங்க புருஷனுக்கு பாக்கெட்டும் காலியா தான் இருக்குது. நடுவரவர்கள் எனக்கு தெரியாம கேட்கிறேன், ஒருத்தன் ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபா சம்பாதிக்கிறேன்னு வைக்க, அவன் பொண்டாட்டி எத்தனை தடவைக்கு காப்பி குடிக்கலாம்?
ஒரு தடவை காப்பி குடிக்கலாம்.
அதுதானுங்க உலக நியாய நீதி. 50 ரூபாய் சம்பாதிக்கிற பொண்டாட்டி திரு 9 மட்டும் புரு காப்பி போட்டு குடிச்சா அந்த குடும்பம் முன்னுக்கு வருமானம் கேட்கிறேன். 50 ரூபாய் சம்பளக்காரன் பொண்டாட்டி தினம் 9 மட்டும் காப்பி குடிச்சா அநீதி. நடுவரவர்களை வரவுக்காத்த செலவை இன்னைக்கு பொம்பளை பண்றாங்களா? நடுவர்களை பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா. நான் சொன்ன மாட்டுச்சாணி போட்டு கழுவாயா சுத்தமா போயிருமே.
ஏய், மாட்டுச்சாணி யாரா முகத்துக்கு போடுவாங்களா ஐயா?
கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு வெளிச்சம் எனத்துக்கு வெளிச்சம்.
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு
அப்ப கொரோனாங்கிறது கிருமி, மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, வீட்டுக்குள்ள வரப்படாத போட்டு வெளிச்சம் இல்ல. அப்ப அந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதுனால வருது? அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடக்கூடாதோ?
கிருமினால வருது. உங்களுக்கு அறிவு ரொம்ப ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நடுவர் அவர்களே அதெல்லாம் போடப்படாது. 4500 ரூபாய் பணம் கூட நம்ம போய் பட்டர் பேசியல் பண்றோம்னா என்னடி பட்டர் பேசியல் கேட்டா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு செலவுன்னு கேட்டா 4500 ரூபாய் சொல்றாளே நடுவர் அவர்களே. இன்னைக்கு 4500 ரூபாய்க்கு ஒரு மூட்டை அரிசி எடுத்து போட்டா குடும்பம் ஒரு மாசம் உட்கார்ந்து சாப்பிடுமா இல்லையா?
அப்படி கேளியா?
கம்மனு ஒழுக்கமா வேலை பாருன்னு சொல்லி போட்டு தோட்டம் போயிட்டுங்க. நீங்க டவுனுக்குள்ள இருக்கிறீங்க, எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன். தோட்டத்துல வந்து பாக்குற ஆளை காணும். பையனை கேட்டு எங்கடா அம்மான்னு, அம்மா பேசியல் பண்ண போயிட்டானா. விட்டா வண்டியை போய் பாக்குறேன், 4 பொம்பளை குண்டு குண்டா ராணி ஆட்டமும் கௌதமி ஆட்டமும் படுத்திருக்கிறாள்.
ஓஹோ.
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல. நான் மொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மணியோ அம்மனிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
ஏன்?
அங்கதான் மூஞ்சி பூரா அனுமாருக்கு வெண்டைக்காய் சாத்துற மாதிரி மைதாமாவை புடிச்சு அப்பி ரெண்டு வெள்ளரிக்காய் வெட்டி கண்ணில் வச்சிருக்கிறாங்க. அந்த ஓனரமும் ஓரமாண்டின்னு போன் பேசிட்டு இருந்து என் கண்ணே பொண்டாட்டி வந்தாலே பாத்தியான்னு உள்ள நாலு பொம்பளை இருக்கிற எவன் பொண்டாட்டினா அந்த இளவு தரிசத்தை எழுப்பி கூட்டிட்டு போய் எல்லாம் குண்டு குண்டா குந்தாணி கணக்கா உருண்டு கிடக்குறாள். அடையாளம் தெரியல எழுப்புன்னு. அவ சொன்னோட கல்யாணமா எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 15 வருஷம் ஆச்சுன்னு. 5 வருஷமும் பொண்டாட்டி கூட பொழைக்கிறேன், நீ அடையாளம் சிக்கலிங்கிற. அவ மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான். நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது.
ஓஹோ.
இந்த நாய் ஒண்ணு இருக்கும்ல மோசு மோசுன்னு, அந்த பொம்மிரி நாய் அது என்ன பண்ணுச்சு, கதவு சந்தில் முட்டிக்கிட்டு உள்ள போனது.
பொம்மேரி நாய்.
என்னை பெத்த ஆயா மாதிரி இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாயகம் இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவங்க மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய் தெரியல.
<laughs> நாய்
இப்ப கேக்குறா, ஏன் மேடம் 4500 ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு பேசியில எடுக்கிறோம், நீங்களே ஏன் 10 நிமிஷம் எடுக்கிறீங்க கேக்குறாளே. நாய் நக்கறதுக்கு 4500 ரூபாய் உங்க ஒப்பன் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளியா?
இழுச்சுவாய் ஆம்பளை மாடே வரதேசி மண்டபமே தன்னாசின்னு எங்கேயோ சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்தா வீட்டுல பொறுப்புள்ள பொம்பளை அதை சிக்கனமா செலவு பண்ணாத நாயை நக்குறாளே, இது பொறுப்பா?
அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபாய் வச்சுக்கிறேன்.
எவ்வளவு?
1,93,500 rupees வச்சிருக்கிறதுங்க.
எங்க?
டவுசர்ல.
டவுசர் இல்லையா மாப்பிள்ள? உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா. இப்ப திடீர்னு திருட வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
வெடி வெடி பாடுபட்ட காசு கண்டம் துண்டு பார்க்க வச்சிருக்கிறேன். நடுவர் அவர்கள், அந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில இந்த இடத்துல வைக்கிறேன்.
வை.
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத நெத்துமேட்டு சனத்தை காவல் வச்சு எங்க தலைவர் முத்தண்ணன் கையால அந்த பணத்தை உங்க கையில கொடுக்க சொல்றேன். கௌதமி அவர்களையும் ராணி அவர்களையும் தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து மேல சும்மா கொடுக்குறேன். இது எங்க மாப்பிள்ளை பிரசாத் மேல சத்தியம்.
என்ன பண்ணணும்?
அவங்க அவங்க முதுக அவங்கள திரும்பி பார்க்கணும்.
ஏ, அவ்வளவெல்லாம் வேணாம்யா.
சரி.
இந்த பெட்ரோல் பங்குல 1 லிட்டர் பெட்ரோல் வாங்கி குடியா. நான் இது ரெண்டு முதுகு முதுகு நான் திரும்பி பாக்குறேன்.
ஏது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான். நடுவர் அவர்களை, 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பொம்பளையாவது தன்னோட முதுக திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் ஆறு வாக்கறதுக்காக பொம்பளைகள்ல சாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாங்க.
அப்படி கேளு.
பார், முந்தானையில கல்லு பதிச்சா முன்னால இழுத்து பார்க்கலாம். பார், கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில பார்க்கலாம். என்னைக்கு லேடிஸ் பூரா சாக்கெட்ல கல்ல வச்சாங்களோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்கு.
அங்க இருந்து இங்க எப்படி வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆயிக்குது.
எப்படியோ செலவு இல்லாம ஆயிருக்கு.
அதை விட கொடுமை, என் பொண்டாட்டி சாக்கெட்ல ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருந்தா. எதுக்கடி சாக்கெட்ல நாடா தொங்குதுன்னு? நீ டவுசர்ல நாடா வச்ச, நான் ஜாக்கெட்ல நாடா வச்சோங்கிறாளே, இந்த வாழ்க்கை இந்த பொம்பளை பொறுப்பா?
உண்மை மாப்பிள, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னான். டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்.
சரி.
அவன் பிரிச்சு பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்கறான்டா.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
ஏன்டா 2100 ரூபான்னு கேட்டேன். சார், உங்க டீச்சர் ஜாக்கெட்ல ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300 நான்டா.
சரி.
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளி அன்னைக்கு முத நாள் கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. இவ காலையில ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றா மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமா மாப்பிள்ள.
ஏங்க?
ஜாக்கெட்ல ஜன்னலை பின்னாடி வைக்கிறதுக்கு பதிலாக மாத்தி வச்சுட்டான்டா.
ஐயோ.
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கேதான் சார் இருக்கணும் அப்படிங்கிறான்டா.
அப்புறம்
மறுநாள் அதே டெய்லர் வீட்டுக்கு வர்றான்.
இடத்துக்கு
ஏன்டான்னு கேட்டேன். மேடத்தை வர சொல்லுங்க சார், ஜன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறேங்கிறானே. இந்த பெண்ணால பொறுப்பு இருக்குமா குடும்பத்துல?
இருக்குமா? உடலழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடலழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டுக்கு மேல் சிவப்பு சாயம் பூசக்கூடாது, மேல் உழவனுக்கே ஏற்ற பண்பை மாற்றக்கூடாது.
அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பொழுதுக்கு பொம்பளை பாடுபட்டார். இன்னைக்கு எந்த பொம்பளையாவது வீட்டுட்டு வெளியே வராளா? பொழுதா வரைக்கும் டிவி.
டிவி.
6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு அண்ணா, 7:30 மணிக்கு கயலு, 8 மணிக்கு சிங்க மருமவ, 8:30 மணிக்கு மூணு முடிச்சு, 9 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 9:30க்கு எதிர் நீச்சல், 10 மணிக்கு மல்லி, 10:30க்கு பொண்டாட்டி அடுப்புலயே வைக்கிற கொல்லி.
அப்படி சொல்லி ஏன் மாப்பிள, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல ராஜி ஆட்டமான ஆட்டம் ஆடுறாளுங்க. ஆடி கார் பிரைஸ் வாங்கி போட்டாலே என்ன?
அது பாக்கியலட்சுமி.
அந்த பாக்கிய லட்சுமி அந்த பாலா போன இனியா லவ் பண்ணி தொலைச்சு அவளுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு கடைசியில பாக்கியா ஹோட்டலை எழுதி வாங்கிட்டாங்க. நடுவர் அவர்களை, வம்படியா வடி அடி 41 லட்சம் ரூபாய் கடன்ல கிடக்குறாங்க பாக்கியா.
ஓஹோ, கையால என்னாச்சுன்னு கேக்குறாங்க.
அந்த கயலு கல்யாணம் முடிச்சு அவளுக்கு 13 வாரம் ஆகுது. உள்ள பஸ் நைட்டே நடக்க மாட்டேங்குது.
சொச்சோ.
அவளு பால் கொண்டு போறா, பள்ளி உளுந்துருது. பால் கொண்டு போறா, பெருக்கான் உழுகுது. பால் கொண்டு போறா, பாச்சி உழுகுது. முந்தானேத்து பாக்குற அவ புருஷனே மல்லாக்கு உழுந்துட்டான். இப்ப கூட ஆத்தா முத்து மாறிக்கிட்டு என்ன வேண்டிக்கிட்டு வந்தேன், சீக்கிரம் எழிலு பையனுக்கு இடுப்பு நல்லாயி அவளுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் நைட் நடந்து ஒரு குழந்தை கிழந்த பிறந்தா ஆத்தா முத்து மாரி தாயே உனக்கு ஒரு தொட்டை கட்டி போடுறோம் கும்பிட்டு வந்தங்க. நினைக்கிறீங்க என்ற எல்லா நாடகத்தையும் நீ சொல்றேன்னு பாக்குறியா? தமிழ்நாட்டை மாத்திரம், இந்தியாவை மாத்திரம், அதை மாத்திரம், இதை மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடுங்க. கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டா வீட்டு டிவி ரிமோட்டை கொடுக்க மாட்டா, உங்களால சேனலை கூட மாத்த முடியாது. வேற அன்னைக்கு ஐபிஎல் மேட்ச் ஓடிட்டு இருந்தது, ஏய், குறி ஸ்கோர் பாக்குறேன்னு. ஸ்கோர் வேணுமா நைட் சோறு வேணுமா? சோலி முடிச்சது. நடுவர் அவர்களே, இன்னைக்கு என்னை பெத்த தாய் பட்டிப்பாட்டை முடிச்சு எல்லாரும் வீடு போனாள். ஏன் சாமி நேத்து மேடு போனியா? ஏன்டா சாப்பாடு போட்டாங்களாமா? அருமையா முத்தண்ண செமையான சாப்பாடு மத. வெகு தூரம் போய் போட்டு வந்திருக்கிறோம், நீ படுத்து எந்திரிக்க மாட்டேன், போய் கை காலை கழுவு போ. நான் கை கால் கழுவிட்டு வரக்குள்ள தோசைகள் சொய்யின்னு காஞ்சாயிரும். அடே நம்ம வெள்ளை கோழி இது எங்கேயோ போட்டு வைக்குதுன்னு சொன்னோமில்ல, முந்தானது பாக்கிற தட்டு பொருட்கள் இருந்தது. இந்தா ஒரு முட்டை தோசை போட்டு தரட்டா? அட தங்கம், உங்க அக்கா ஊர்ல இருந்து வந்தவன் பொடி கொண்டாந்தாடா, இந்தா ஒரு பொடி தோசை போட்டு தாரேன். நேத்தாண்டு நெய் காய்ச்சின சோமாரம்னு சொல்லி ஒரு நெய் தோசை போட்டு தர்றா. சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னை பெத்த தாய்ங்க வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு தோசைட்டு போட்டாளுங்க. ஆனா இப்போ வீட்டுல ஒருத்தி இருக்காளுங்க, சில்சில் ராணி சிலேபி மேனி. என் பொண்டாட்டி தாங்க சண்டாளி. ஒரு தோசை தாங்க கல்லில் ஊத்திருப்பா. மாமா போதுமா, மாமா போதுமா, மாமா போதுமா போதுமாங்கிறாளே. அந்த தோசை தின்னா இந்த மரத்துல தூக்கு போட்டு தொங்குனேன்னு நான் கேட்கிறேன் நடுவர்களே.
அது இந்த பொண்டாட்டி எப்ப தெரியுமா அவளுடைய சுயரூபத்தை காட்டுவா? மத்த நேரம் பூரா சாப்பாடு ஒழுங்கா போட்டுவா. இந்த நைட்டு சாப்பாடை போட்டுட்டு அப்பத்தான் பிசைஞ்சு வாயில வைக்க போவோம். அவ சொல்லுவா, நீங்க சாப்பிடுங்க, உங்களை ஒண்ணு கேட்கணும். ஐயய்யோ என்ன கேட்க போறான்னு தெரியலையே, போனேதை எடுத்து பார்த்துப்புட்டாளா, இல்லை பைக்கில் போனது எதுன்னு சொல்லிவிட்டாளுகளா? இந்த பயத்திலே 10 நிமிஷம் சாப்பிட வேண்டியது அரை மணி நேரம் சாப்பிடுவான். ஏன் அவன் சாப்பிட்டு முடிச்ச உடனே இதை கேட்கலாம்ல, அதை கேட்க மாட்டாங்க, அந்த மனசு வராது.
வராதுங்க. நல்லா பாருங்க, ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு எப்பங்க? காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலை வெட்டிக்கு ஓடுறோம். மத்தியானம் வெந்ததோ விதியோ டிஃபன் பாக்ஸ்ல இத்தனை போட்டு தர சாப்பிடுறோம். ஒரு மனுஷனுக்கு அந்த நிம்மதியான சாப்பாடு அந்த நைட்டு சாப்பாடு தானே. அந்த சோத்தை எந்த பொண்டாட்டியாவது பொறுப்போட போடுறாளா? தட்டத்துல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் சைஸா ஆரம்பிப்பான். நீங்க வாட்டுக்கு வாரீங்க போறீங்க, வீட்டுல என்ன நடக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இருக்கா கொலை கூத்திட்டு வாரேன். உங்க அக்கா வார பாட ஆட்டையப்பட்டியிலிருந்து வாரா. எங்கெல்லாம் கடை இல்லையா? உங்க அக்கால கட்ட கொம்பா கட்ட வளப்பை கட்ட வளப்பையா ஏத்தி விடுறேன். ஏங்க
சூடு எரியுது.
டீ வாயில வச்சு எரியாத மணக்கு போ. உங்களுக்கு வாய் எரியுது, எனக்கு வவரெல்லாம் எரியுது.
நல்ல தண்ணி கலக்கணும்.
குட்டு 3 மாசம் ஆச்சு.
இப்படித்தான் தினம் சொல்ற.
அவன் தம்பிக்கார 5 கண்டாலும் செலவு பண்றேன், 50 கண்டாலும் செலவு பண்றேன். நாமளும் 2 பசங்களை பெத்து வச்சிருக்கமே, உனக்கெல்லாம் எப்படித்தான் தொண்டையில இறங்குதோ?
டீ குடிக்க விட மாட்டீங்களா?
இருங்க, தயிர் கொண்டு வரேன். தயிரே ஊத்துறேன், பால் தயிர் இருந்தா ஊத்தவன் தின்னு போட்டு சாப்பிட்டுங்கிறேன். அவ்வை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டிக்கிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாள் ஐயா. ஒருவன் நல்ல சோறு போடுற துப்பில் இருந்த பொண்டாட்டியும் குடும்பத்துல பொறுப்பா இருக்கிறாங்களா பொறுப்பு.
அப்படி கேளியா?
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். பெரிய விலங்கு எடுத்து பெரியவடி நானே தான் பூட்டிக்கிட்டேன்.
இல்லை, வழியும் இல்லை, வாழ ஒரு விதியும் இல்லை.
வேணாய பொண்டாட்டி ஆமாண்ணே ஆமாண்ணே.
நான் போறேன் சன்னியாசம்.
எப்பண்ணே எப்பண்ணே.
யார் எடுத்தா அதை யார் கொடுத்தா? ஒரு
முன்னு முடிச்சால முட்டானான்னு கேளு கேளு தம்பி. கேக்குறேன் கேக்குறேன்.
இருந்தேன் தேருக்குள்ளே, இப்ப உழுந்தேன் தேருக்குள்ளே. நான் இருந்தேன் தேருக்குள்ளே, இப்ப உழுந்தேன் தேருக்குள்ளே. நடுவர் அவர்களே, தேர்ல இருந்த ஆம்பளை கூட சேத்துல வந்து உழுகிறான்னா வீட்டுல பொறுப்பில்லாத பொம்பளைனாலிங்க. நடுவர் அவர்களே, பிள்ளைகளுக்கு வருமானம் பண்ணி கொடுக்கற சொல்லி கொடுக்குறீங்க, பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறீங்க, பிள்ளைகளுக்கு சம்பாதிக்க சொல்லி கொடுக்குறீங்க. எந்த தாயாவது பிள்ளைக்கு சிறுசேமிப்பை சொல்லி கொடுக்குறீங்களா? சின்ன வயசுல தொட்டு வாரம் 5 ரூபா 10 ரூபா சேமிச்சு வச்சான்னா அவ பிற்காலத்துல 500 1000 சேமிச்சு வைப்பா. அவ யாருக்கிட்டையும் போய் கையேந்தாத பிழைக்கக்கூடிய வாழ்க்கை சிறுசேமிப்பில் வருமே. என்னைக்கா சொல்லி கொடுத்துருக்கிறியா? பெருமை பேத்த கலையம் பூரா கொப்பனமா வெறுமை பேசி பேசியே குடும்பத்தை குட்டிச்சவரு பண்றேன். கப்பனூட்ல அப்படி பொழைச்ச, கப்பனூட்ல இப்படி பொழைச்ச, கப்பனை அப்படி பார்த்தாங்கிறியே. 25 வருஷம் பார்த்தோம் கொப்பனே உனக்கு அத்தனை பண்ணா, மீதி 75 வருஷம் பொழைக்கிற புருஷன் எத்தனை பண்ணுவ? ஒரு நாள் ஒரு பொழுது நாள் அந்த புருஷனை பெருமையா பேசியிருக்கிறியா? அவன் ஆளானப்பட்ட செவ்வாய் கிரகத்துக்கே ஆக்கிட்டு விட்டுருப்பேன். அவ்வளவு அறிவாளியா இருப்பேன். அவன் பொண்டாட்டி போய் கேளுங்க, ஏக்கா அண்ணன் எப்படி? அவ்வளவுதான். அந்த அங்கிறதுலயே ஆயுசு முடிச்சு போகுது. நடுவர்களே, இன்னைக்கு காலில் போடுற செருப்பு 450 ரூபாய் நம்மளால பேர் பேசுறானா?
இல்ல.
எடுத்து குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் 90 ரூபாய் நம்மளால பேரம் பேசுறானா?
இல்ல.
இல்ல போடுற அந்த பீட 40 ரூபாய் நம்மளால பேரம் பேசுறானா?
இல்ல.
ஆனா ஒரு கட்டு கீரை 10 ரூபாய்னா 3 கட்டு 10 ரூபாய்க்கு தரையான்னு பேரம் பேசுறாங்க. அப்ப எங்கிருந்து வாழ்க்கையில விவசாயி விளங்குவேன்? விளங்குவேனா? என்னைக்கு விளங்க மாட்டேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு விவசாயம் பண்ற வகையில பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே தயாரா இல்லை. சும்மா ஒரு பாட்டை போட்டாருங்க எங்க புரட்சி தலைவர் அவர்கள். சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மா கரைய வசதி கட்டி கரும்பு கொல்லையில் வைக்கா வெட்டி சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்தபடி தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு, நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு. காடு விளைஞ்சல மச்சான் நமக்கு கையுங்காலம் தானே மிச்சம், கையுங்காலம் தானே மிச்சம். காடு விளையட்டும் உள்ளே நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே. மட வளச்சவ வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? மட வளச்சவ வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? அவன் தேடிய செல்வங்கள் சீமான் வீட்டு சேர்வதா வந்த தொல்லையடி. பச்சை பரம்பரை வாழ்க்கையிலே பசி வந்திட காரணம் என்ன மச்சான்? தின கஞ்சி கஞ்சி என்றால் வயிறு நிறையாத சிந்தித்து முன்னேற வேணும் அடி. தின கஞ்சி கஞ்சி என்றால் வயிறு நிறையாது சிந்தி.
முன்னேற வேணுமடி. நாளை வரப்போகும் சட்டம் அது நன்மை பயக்கிற திட்டம், நன்மை பயக்கிற திட்டம். நாளை வரப்போகும் சட்டம் அது நன்மை பயக்கிற திட்டம், நன்மை பயக்கிற திட்டம் என்று விவசாயத்தை மனதிலே வைத்தா போதுமுங்க, வாழ்க்கையில விவசாயிகள் முன்னுக்கு வருவாங்க. ஆனா அந்த பொம்பளைங்க ஆடம்பர செலவு பண்ணி புருஷனை கடங்காரனாக்கி குழு பணத்தை வாங்கி குப்பமாடு வண்டி கடங்காரனாக்கி அவனை குடிகாரனாக்கிறதே இந்த பொம்பளைங்கிற காரணத்தினாலே, பொறுப்பில்லா தனத்தினால்தான் பல ஆண்கள் இன்னைக்கு குடிகாரர்களாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள். கொத்தர பாம்பை பழக்கிறாங்க, கடிக்கிற நாயை பழக்கிறாங்க. பொம்பளை நினைச்சா கட்டணு புருஷனை பழக்கலாம், ஆனா அவ பழக்க மாட்டாங்க. காரணம், அவன் மப்புல இருந்தா இவன் காசை ஆட்டை போடுறதுக்கு சௌகரியமா இருக்கும்னு நினைக்கிற காலத்தினாலே என்றைக்குமே குடும்ப முன்னேற்றத்துக்கு காரணம் ஆம்பளை உழைச்சு கொடுத்தாத்தா நீ பாடுபட முடியும், படுத்துட்டு திங்க முடியும், நீ செலவு பண்ண முடியும். ஆம்பளை உழைக்கலைன்னா குடும்பம் ஒண்ணுமில்லாத போயிரும் என்று நல்ல தீர்ப்பை வழங்கும்படி கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றிங்கோ, வணக்கமுங்க.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். ஒரு காலத்துல வலிச்சா புள்ள, இப்ப கிழிச்சா புள்ள. ஒரு காலத்துல பிறந்த ஊரா புள்ள, இப்ப பிறக்க ஊரா கீரி புள்ள. ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்குது. ஒரு காலத்துல குழந்தை பிறந்தவங்களை பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில எது பிரசவ வார்டுன்னே கேட்க வேண்டாம். தாய் ஒரு பக்காலமும் புள்ள ஒரு பக்காலமும். இதாண்டா பிரசவ வார்டுன்னு குழந்தை பிறந்த போய் பார்த்துட்டு வந்தோம். போன மாசம் என் குழந்தைய குழந்தை பிறந்துச்சு. என்னையாங்க சொல்றீங்க? என் சகலைக்கு போய் சொல்லுங்க. குழந்தை பிறந்த பார்க்க போறோம். தாயே அழுவல, புள்ளைய அழுவல, புருஷன் கிடந்து அழுதுகிட்டு இருக்கேன். நீ ஏன்டா அழுகுறான்னு கேட்கிறேன். ஆபரேஷனுக்கு 80,000 ரூபாய் பணம் கட்டணும், நான் தானே அவங்க கிடந்து அழுதுட்டு இருக்கேன். அதையும் பிரிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. முதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா, மூணாவது பிரசவத்துக்கு நான் கட்டுவேன், நீ கட்டு, உனக்கு பிரசவமே வேணாம், பேசாம உட்காந்துரு, பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்க. சார் இன்னைக்கு பொண்டாட்டி பொறுப்பா இருக்காளா? ஒன்றும் இல்லை. நேற்று என் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணேன், ஃபுல் ரிங்காய் கட் ஆயிடுச்சு. வீட்டில் போய் ஏண்டி ஃபோன் பண்ணல எடுக்கலைன்னு கேட்டால் என்ன சார் சொல்லணும்? துவைச்சிக்கிட்டு இருந்தேன், வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், டிவி சவுண்டில் கேட்கல, இதானே சார் சொல்லணும். ஏண்டி ஃபுல் ரிங்காய் கட் ஆகுது ஃபோன் எடுக்கலைன்னு கேட்குறேன். ஒரே ரிங்கில் எடுக்கிறவளை பார்த்து நீ அடிக்க வேண்டியதானே. நான் ஒரு ரிங்கில் எடுக்கிறவளை இன்னுமே எங்கே போய் தேடுறது? அப்படியே கிடைச்சாலும் தான் ஒரு ரிங்கில் எடுப்பாளா? கிடைக்கிற வரைக்கும் எடுப்பான், கிடைச்சதுக்கப்புறம் அப்புறம் நம்ம போனாலே எடுக்கிறதுக்கு யோசிப்பான். வாழ்க்கை இன்னைக்கு அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. ஆணின் உழைப்பு தான் மிகப்பெரிய சிறப்பு, பெண்ணுக்கிட்ட பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்கணும். எல்லாருக்கும் தாராளமாக 15 நிமிடங்கள் வழங்கப்படுகிறது என்பதை பதிவு செய்து இப்பொழுது பெண்களின் பொறுப்பு என்ற அணியை துவங்கி வைத்து பேச வருகிறார் அதிரடி பேச்சாளர் பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள்.
Hello, hello, check, hello, hello.
Hello Hello.